So இதுதான் அது. That is the partial vapor pressure and vapor pressure இருக்கிற difference. So gas molecules, sorry, volatile liquids வந்து தனித்தனியா இருக்கும்போது it being a volatile liquid, it converted into vapors. So அந்த vapors வந்து produce ஆகிற pressure, that is vapor pressure. அந்த gas molecules வந்து, sorry, அந்த liquids வந்து மிக்சரா இருக்கும்போது ப்ரொடியூஸ் ஆகிற அந்த vapor pressure, அது வந்து partial vapor pressure. So partial vapor pressure is different from vapor pressure. ரெண்டு டைம் போட்டு குழப்பிக்காதீங்க. அப்ப ரெண்டு லிக்விட் சொல்யூஷன்ஸ் வந்து நம்ம இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதாவது ரெண்டு வாலட்டைல் லிக்விட்ஸை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கோம். அப்படி மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கும் போது தனித்தனியா ப்ரொடியூஸ் ஆகுதுல கண்ணு அந்த பார்ஷியல் வேப்பர் ப்ரெஷர், அது வந்து P1 P2. P1 அப்படிங்கிறது the partial vapor pressure of first component, எது ஃபர்ஸ்டா வச்சுக்கிறீங்களோ அது. ஸோ இப்போ P2 அப்படிங்கிறது partial vapor pressure of second component, that is P1 and P2. இந்த இடத்துல டோட்டல் ப்ரெஷர் அப்படிங்கிறது combination of P1 and P2 ரெண்டுமே சேர்த்ததுக்கு பேர் தானே நம்ம டோட்டல் ப்ரெஷர் அப்படின்னு சொல்றோம். அதை வந்து பி டோட்டல்னு போடுவாங்க, இல்ல ஜஸ்ட் கேபிட்டல் பி போடுவாங்க. அந்த டிஃபரன்ஸ் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த இடத்துல அக்கார்டிங் டு ரவுல்ஸ்ல the partial vapor pressure is directly proportional to mole fraction. Mole fraction is nothing but number of moles of solute, right? இல்ல solvent, right? So அந்த number of moles of solutions வந்து அதிகமா இருக்கும்போது அங்கிருந்து ப்ரொடியூஸ் ஆகிற அந்த வேப்பர் ப்ரெஷர் வந்து ஜாஸ்தியா இருக்கும். நம்ம ஜென்ரலா சொல்றது தானே, கம்மியான கேஸ் மாலிகூல்ஸ் இல்ல கம்மியான சொல்யூஷன்ஸ் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அது கம்மியான வேப்பர் ப்ரெஷரை ப்ரொடியூஸ் பண்ணும். இதுவே அதிகமான லிக்விட் சொல்யூஷன்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது அதிகமான வேப்பர் ப்ரெஷர்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணும். ஸோ அது மாதிரிதான் இங்கே. அப்ப நம்ம எடுத்துக்கிற அந்த லிக்விட் அண்ட் லிக்விட் சொல்யூஷன் அந்த மிக்சர் வந்து அதிகமா இருந்துச்சு, அதுக்குள்ள இருக்கிற நம்பர் ஆஃப் மோல்ஸ் வெயிட் வந்து ஜாஸ்தியா இருந்துச்சு அப்படின்னா it results in the increase of partial vapour pressure. So both are directly proportional. அப்ப P1 P2 ரெண்டுமே வந்து it is directly proportional to X1 and X2. Mole fraction of first component, mole fraction of second component, அதுதான் 1 and 2 சொல்றது. ஸோ அந்த ப்ரொபோஷனாலிட்டி எடுக்கணும் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு ப்ரொபோஷனாலிட்டி கான்ஸ்டன்ட் இது தேவையில்ல. அதுதான் P1 naught and P2 naught. P1 naught, P2 naught இது ரெண்டுமே வந்து vapour pressure of liquid liquid. So that is vapour pressure of first component, vapour pressure of second component. So vapour ப்ரெஷருக்கும் partial vapour ப்ரெஷருக்கும் difference இருக்கு. ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. ஏன்னா ப்ராப்ளம்ஸ்ல கேட்கும்போது அவங்க P1 P2 P1 naught P2 naught எல்லாம் கேட்க மாட்டாங்க. அந்த இது வச்சுதான் கேட்பாங்க. That is vapour pressure of first component, இல்ல vapour pressure of acetone and chloroform, இல்ல partial vapour pressure of acetone and ether, இந்த மாதிரி தான் கேட்பாங்க. ஸோ அது எது P1 எது P2 இந்த மாதிரிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஓகே, ஸோ வேப்பர் ப்ரெஷர் அப்படிங்கிறது P1 naught P2 naught தனித்தனியா ஒரு கேஸ் மாலிகூல்ஸ் அப்படிங்கிறதுக்கு, சாரி ஒரு லிக்விட் சொல்யூஷன் அப்படிங்கிறதுக்கு ஒரு வேப்பர் ப்ரெஷர் இருக்கும். அதான் P1 naught P2 நாட்ங்கிறது. ரெண்டு மிக்சரா இருக்கும்போது ப்ரொடியூஸ் ஆகிற அந்த வேப்பர் ப்ரெஷர், அதுதான் பார்ஷியல் வேப்பர் ப்ரெஷர்னு சொல்றது. ஜஸ்ட் P1 P2 P3 அப்படி சொல்லுவாங்க. So the total pressure equal to P1 plus P2, right? இங்க மேல இருக்கு பாருங்க, சாரி இங்க இருக்கிறது, that is இது. Okay, so we already know that partial vapor pressure is directly proportional to x1 and x2. இது and இதை தான் வந்து கீழே வந்து, அதாவது இந்த இடத்துல வந்து சப்ஸ்டியூட் பண்ணிருக்காங்க. P1 equal to x1 P1 naught, P2 equal to x2 P2 naught. So and
என்னடி நடக்குது இங்க?
we already know that x1 and x2, which is nothing but mole fractions, right? And நம்ம mole fraction நான் நடத்தும் போதே சொல்லியிருக்கேன், mole fraction of solute plus mole fraction of solvent, it is equal to unity, that is equal to 1. அப்ப x1 plus x2 equal to 1 அப்படிங்கிறத அப்படின்னா நம்ம அதை ரீஅரேஞ்ச் பண்ணி x1 அப்படிங்கறத 1 minus x2 ன்னு எடுத்துக்கலாம். அதை தான் இங்க x1க்கு பதிலாக 1 minus x2 ன்னு இந்த இடத்துல போட்டிருக்காங்க. அதாவது இது. ஓகே, ஸோ பக்கத்துல x2 P2 naught வந்து அப்படியே இருக்கும். Okay sir. So okay, இதோட continuation we will see in our next class. இது வரைக்கும் எந்த டவுட்ஸ் உண்டா?
No, ma'am.
No, ma'am. No, ma'am.
Okay. So next class வரும்போது just revise and come. Thank you.
Thank you, ma'am. Have a nice day, ma'am.
Thank you.
Thank you, ma'am.
Ma'am, sorry, thank you.
Ah, okay sir, okay sir.
அடுத்து பசங்க குபு குபுன்னு உள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க 8:30க்கு, அதனால தான்.
ஓ சரி சரி சார், சரி சார்.
இல்ல இல்ல, ப்ராக்ரஸ் வேணாம், ஸ்டாப் பண்ணுவோம்.